வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ என்எம்எம்எஸ் கொஸ்டின் பேப்பர் தான். இதை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? மென்டல் எபிலிட்டி மனத்திறன் கணக்குகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் நம்ம எழுபது சம் பார்த்தாச்சு இல்லைங்களா? ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம், இது வரைக்கும் போட்டாச்சு, ரைட்? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது எழுபத்தி ஓராவது சம்லேருந்து நம்ம பார்க்கலாம். பத்து பத்து சம்மாக போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, அதை மனசில் நிறுத்திக்கிறதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா நம்ம டக்குன்னு போட்டுடலாம், ஒரே இதில் போட்டுடலாம். பட் இப்படி போடுறதா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? சரியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்க முடியும். செவன்த்து ஃபோக்கஸ் பண்ண, செவன்த்தில் இருக்கிறதையும் வந்து ஃபுல்லாக தெளிவாக பாருங்கள், சரிங்களா? ஒன் மார்க்கு, அப்புறம் நான் சொன்ன மாதிரி புக்கில் ஹைலைட் பண்ணியிருக்கிற ஏரியாக்கள் இது எல்லாமே பாருங்கள். நம்மளுக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் தான் டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். ஓகே, ஃபுல்லாக அது மட்டுமே உங்களுக்கு குறிக்கோளாக இருக்கணும். கண்டிப்பாக வாங்கிடலாம், ரொம்ப ஈஸி. இப்போ இந்த மனத்திறன் கணக்குகள்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளோ ஈஸியாக இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். ஓகே, ஸோ என்னால் வந்து செவன்த்துக்கும் உங்களுக்கு வந்து ஒன் மார்க்கு ப்ளஸ் புக்கில் ஹைலைட் பண்ண ஏரியாக்கள்லேருந்து என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். அதிகமாக வந்து eighth first term second term ஃபுல்லாக தரவாக இருக்கணும். சயின்ஸு, சோசியல், மேக்ஸு, சரிங்களா? இது ஃபஸ்ட் டேர்ம் ஃபுல்லாக தரவாக இருக்கணும். மேக்ஸில் நம்ம எண்கள் வந்து ஃபஸ்ட் டேர்ம் ஃபோ அதாவது எண்கள் நடத்தியிருக்கோம் ஃபுல்லாகவே, அதை பாருங்கள். அதுலேயும் வந்து எக்ஸசைஸ் சம்ஸ் எல்லாமே பாருங்கள். இப்போ அளவைகள் நடத்தியிருக்கோம், இயற்கணிதம், இதில் ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஓகே, ப்ளஸ் இந்த மனத்திறன் கணக்குகளில் உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து மினிமமாக வச்சுக்கிட்டாலும் உங்களால் எழுபது மார்க் வாங்கிட முடியும். ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணுங்கள். ஓகே, ரைட். இந்த கொஷின் பேப்பர் மட்டும் இல்லை, இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா சம்ஸ்லாம் உங்களுக்கு எடுத்து நடத்துகிறேன். எதெல்லாம் டஃப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறோமோ அதெல்லாம் கொஞ்சம், சரியா? எதெல்லாம் உங்களுக்கு வரும், இன்னும் இதை இதை தவிர இன்னும் எந்த மாடல்கள்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன், சரியா? ஸோ இந்த தொண்ணூறு கொஷினை சூப்பராக தெளிவாக பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க, டவுட்டே இல்லாமல் பார்த்துக்கணும், சரியா? Okay, right. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அந்த ஃபேமிலிக்கு ஒரு பணத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், சரிங்களா? ஓகேம்மா, சம் பார்க்கலாம். ஒரு போட்டித் தேர்வில் ஒவ்வொரு சரியான விடைக்கும் நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு தவறான விடைக்கும் இரண்டு மதிப்பெண்கள், சரியா? தவறான விடைக்கு இரண்டு, சரியான விடைக்கு நான்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது. ஓகேவா? இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது தவறான விடைக்கு. இருபது வினாக்கள் கொண்ட ஒரு தேர்வில், மொத்த வினாக்கள் இருபது, இருபது வினாக்கள் கொண்ட ஒரு தேர்வில் ஒரு மாணவன் அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்ததில் நான்கில் ஒரு பங்கு தவறானது எனில் அவனது மதிப்பெண் என்ன? ஓகே, ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க?
சரியான விடைக்கு நாலு மார்க்கும், ஆன்சர் தப்பு அப்படின்னா அதுக்கு ரெண்டு மார்க்கும் குறைக்கப்படும், ரெடியூஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அங்கே டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ்? இருபது கொஷின் அந்த மாணவன் அட்டன் பண்ணியிருக்கான். இருபது வினாக்கள் தேர்வில் அவன் எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணிட்டான். ஓகேவா? அதில் என்ன சொல்லியிருக்காங்க? நான்குல ஒரு பங்கு தவறானது. சரியா? இப்போ நாலில் ஒரு பங்கு அப்படின்னு இதில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாலில் ஒரு பங்குனா என்னதுங்க? ஓகேவா? இப்போ ஒரு பங்குங்கும் போது நம்மளுக்கு அஞ்சு, இப்போ நாலு பங்குங்கும் போது இருபது அப்படின்னு வரும் இல்லையா? அதுதான். இந்த மாதிரி பங்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னம்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நான்குல ஒரு பங்குன்னு கொடுத்துருக்காங்க. நான்குல ஒரு பங்கு, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எண்களில் பார்த்துருக்கோம். நான்குல ஒரு பங்கு. சரியா? மொத்தமாக எத்தனை கொஷின்னு? இருபது கொஷின். ஓகேவா? சரி, இப்படி போட்டேனாலும் உனக்கு ஈஸி. உனக்கு வந்து இப்படி என்னால் எடுக்க முடியாது, எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா நீ இப்போ கொடுத்த அந்த இதை அப்படியே போட்டுக்கோ. இப்போ மூணில் ஒரு பங்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஒன் பை த்ரீ. சரியா? இப்படி தான் எடுப்போம். சரியா? மூணில் ரெண்டு பங்கு அப்படின்னு இப்படி எடுப்போம். இப்போ நாலில் ரெண்டு பங்கு கொஷின் இது போ தவறானது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எடுப்போம். ஓகேவா? ஸோ இதை போட்டு இப்படி அடித்து இந்த மாதிரி ஃபைவ் போட் ஃபைவ் வரும் இல்லையா? இப்போ டென்னு. ஓகேவா? இப்போ பத்து கொஷின் ராங்காக இருக்குது. இந்த மாதிரி எடுப்போம். புரியுதா? நிறைய பேர்த்துக்கு இந்த எப்படி வந்து ஒன் பை ஃபோர் ஒன், அதாவது நாலு பங்கு, ஒரு ஒன்றில் நாலு பங்கு, மூணில் நாலில் ரெண்டு பங்கு, இந்த மாதிரிலாம் கேட்டால் கொஞ்சம் அவங்க தடுமாறுவாங்க. ஏன்னா குட்டீஸ் இல்லையா, அதனால இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த புரிதல் வராது இல்லையா? ஸோ அதனால் வந்து இதுதான் மேட்ரு. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, டஃப்பெல்லாம் கிடையாது. ஓகேவா? எதையுமே புரிஞ்சுக்கணும், ஆழமாக கூர்ந்து நோக்கணும், அவ்வளோதான். சரி, இப்போ நம்மளுக்கு என்ன கூட சொல்லியிருக்காங்க? நான்குல ஒரு பங்கு தவறானது. இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம், நாலுல ஒரு பங்கு அப்படிங்கிறது அஞ்சு கொஷின் தப்பு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவன் அப்போ மிச்சம் எத்தனை கொஷின்? பதினஞ்சு கொஷின் அவன் கரெக்டாக எழுதியிருக்கான். ஓகேவா? இப்போ பதினஞ்சு கொஷின் கரெக்டாக எழுதியிருக்கான் அப்படின்னா அப்போ ஒவ்வொரு சரியான விடைக்கும் எத்தனை மார்க் சொல்லியிருக்காங்க? நாலு மார்க் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு நாலு எவ்வளோ? அறுபதா? ஓகே, மொத்தமாக அவன் பதினஞ்சு கொஷின் கரெக்டு, பதினஞ்சு இன்ட்டு நாலு எவ்வளோ? அறுபது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஒவ்வொரு தவறான விடைக்கும் இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவன் டோட்டலா வாங்கினது, அதாவது சரியா எழுதி இருக்கிறதுக்கு அறுபது கொஷின் எழுதி அறு சாரி பதினஞ்சு கொஷினுக்கு அறுபது மார்க் வாங்கிட்டான். ஆனா தவறா வேற ஒரு அஞ்சு கொஷின் அட்டன் பண்ணிட்டான் இல்லையா? தவறா அஞ்சு கொஷின் அட்டன் பண்ணதுனால அஞ்சு கொஷின்லயும் ஒவ்வொரு கொஷினுக்கும் எத்தனை மார்க்கு? ரெண்டு மார்க்கு. அப்ப ஐ ரெண்டு பத்து. ஓகேவா? டோட்டலா பத்து மார்க் இதுல இருந்து ரெடியூஸ் ஆகும். இப்போ டோட்டலாக எவ்வளோ? ஐம்பது மார்க் தான் அவன் வாங்குறது. ஓகேவா?
ஓகே, இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறுபது மார்க் டோட்டலாக வாங்கினது, அதுலேருந்து மைனஸ் பத்து பண்ணுறோம். ஏன்னா இந்த தவறான விடைக்கான அந்த மார்க்கை நம்ம மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு வர்றது ஐம்பது. ஸோ வாங்கினது அவ்வளோதான். ஓகே, ரைட், செகண்ட் கொஷின். அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு கடிகாரத்தில் நேரம் பன்னெண்டு பன்னெண்டு முப்பது மணியாக இருக்கும்போது மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் இடைப்பட்ட கோணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மணிமுள் நிமிடமுள். ஓகேவா? ஸோ நிமிடம் நிமிடமுள் இப்படி இருக்குமா, மணிமுள் இப்படி இருக்கும். சரியா? ஸோ இது இப்படி இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக டுவெல் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து, அதாவது இப்படி நேர்கோட்டில் இருந்துச்சு, இந்த இடத்துல த்ரீ இப்படி இருக்கும் இல்லையா, ஃபிஃப்டீன், அந்த அந்த மாதிரி இருந்துச்சு அதனால் விரிகோணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? சாரி, அதாவது செங்கோணம், செங்கோணத்துக்கும் நேர்கோணம் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரைட் ஆங்கிள், இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கோணங்களை நம்ம விரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இப்படி இருந்தாலும் நம்ம அதை விரிகோணம் தான் சொல்லுவோம், ஆப்டியூஸ் ஆங்கிள். ஓகே, சரி, இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஸ்ட்ரைட் ஆங்கிள்னு சொல்லுவோம். விரிகோ நேர்கோணம், சாரி நேர்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ நம்மளுக்கு ஆன்சர் விரிகோணம் தான் இது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது செங்கோணம்னா நைன்டி டிகிரி இருக்கும், நேர்கோணம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு செங்கோணத்துக்கும் இந்த நேர்கோணத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கோணத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? One twenty, one sixty, one seventy, one eighty அப்படின்னு வர்றது. இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஓகே, ஸோ அந்த இதுதான். அடுத்த சம் பாருங்க. Zero point fifty five six into zero point five six minus zero point four four into zero point four four by zero point five six into zero point four four. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் வந்து அல்ஜீப்ரா போட்டிருந்தீங்க அப்படின்னா ஸோ என்ன வரும்? ஏ ஸ்கொயர், இதை நம்ம போட்டோம் ஃபஸ்ட்டு ரெண்டு எக்ஸசைஸ் போட்டோம் இல்லையா, அதுலேயே நம்மளுக்கு இது வந்துருச்சு. A square into A square minus B square. இப்போ என்ன வரும்? A plus B into A minus B. ஓகேவா? ஸோ இதை எழுதும்போது எப்படி எழுதுவோம்? A square B square, A square minus B square இந்த ஃபார்மெட்டில் வரும். ஸோ நம்மளுக்கு இந்த இதில் நம்ம இப்போ அந்த இந்த ஃபார்மெட்டில் நம்ம இப்போ இப்போ சம் எழுதிக்கலாம்.
சம்ம இந்த மாதிரி எழுதிக்கோங்க. A plus B, A minus B. A plus B, ஏங்கிறது இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ், பிங்கிறது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபோர். சரியா? ஃபார்முலா இந்த டைப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணி எழுதிக்கிறோம். ஓகேவா? ஸோ அல்ஜிப்ரா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி வரும் அப்படின்ட்டு. இங்கே கீழே இருக்கிறது அப்படியே தான், இது ஏ, இது ஏ பி. சரிங்களா? ஏ மைனஸ் பி. இப்போ இது எப்படி போடலாம்? ரெண்டுமே இங்கே மைனஸில் இருக்குது, ஏ மைனஸ் பி, இங்கேயும் ஏ மைனஸ் பி. ஓகேவா? அப்போ இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காகவே இது கட் ஆயிரும். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் என்னதுங்க? ஒன். ஓகேவா? Six plus four zero ten, remaining one. Five plus four nine, nine plus one ten. ஓகேவா? இப்போ ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு வரும், ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு வரும். அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற வே இதுக்கு வேல்யூ கிடையாது, அதனால நம்ம ஆன்சர் ஒன்னுன்னு போடுறோம். ஓகேவா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற ஜீரோக்கு வேல்யூ கிடையாது. கொடுக்கப்பட்ட படங்களில் வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடு. கொடுக்கப்பட்ட படங்களை கூர்ந்து கவனிங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மேலே மூணு லைன்ஸ் இந்த இது கொடுத்துருக்காங்க, டாட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த இதில் எத்தனை சைட்ஸ் இருக்குங்க? த்ரீ சைட்ஸ் இருக்குது. இங்கே த்ரீ இது இருக்கு. ஓகே, இந்த த்ரீ டாட்டோட லைன். சரிங்களா? த்ரீ டாட் வித் லைனோட இருக்குது. ஸோ இங்கேயும் அதே மாதிரி ஃபோர் சைட்ஸ் இருக்குது. இங்கேயும் மேலேயும் ஃபோர் இது கொடுத்துருக்காங்க. இங்கேயும் இங்கே எத்தனை இருக்குது? ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது. ஆனால் இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க? One two three four five கொடுத்துருக்காங்க. இங்கே எத்தனை சைட்ஸ் இருக்குது? சிக்ஸ் சைட்ஸ் இருக்குது. மேலே சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? வேறுபட்ட படத்தை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வேறுபட்டது டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எதுங்க? இதுதானே, அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஷேட் பண்ணதும் ஒரு எம்டி இந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரவுண்டு ரெண்டு ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த மாதிரி இருக்குது. சரியா? ஸோ இது எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு வராங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்க்கும் பொழுதே தெரியுது இந்த இது இப்படியே ரொட்டேட் ஆகிட்டே வருது. இது கரெக்டாக இருக்குது. இந்த பொசிஷன் பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு அப்போ நம்ம இதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த லைன்ஸும் பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு கண்டுபிடிக்க வேண்டியது இந்த டாட்டில் தான் நம்மளுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ இப்போ இதை இப்படி திருப்புறோம். இப்படி திருப்பும் பொழுது அடுத்த டாட் இருக்குது. இது இப்படி நம்ம திருப்பும் பொழுது இந்த இது இப்படி மேலே போகுமா, இது இப்படி வருது. இப்போ இந்த இது வந்து இங்கே வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி திருப்பிட்டோம். இப்படி திருப்பும் பொழுது இந்த ஒயிட் என்ன இருக்கும், இங்கே வரணும் இல்லையா? இந்த ஒயிட் போர்ஷன் இங்கே வரணும், இந்த பிளாக் வந்து இங்கே போகணும். ஓகேவா? ஆனால் அப்படி போகாமல் இந்த பிளாக் இங்கே இருக்குது, இங்கே ஒயிட் போர்ஷன் மேலே போயிருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் அப்படியே உல்டாவாக இருக்குது. சரியா? ஸோ ஒவ்வொன்றிலையும் பார்த்தோம்னா இது அப்படியே தான் இருக்குது, உல்டாவாக இருக்குது. இப்போ அதே மாதிரியே இதை திருப்பிட்டு வாங்க. இது இப்படி இருக்குது, இது மறுபடியும் இப்படி திருப்பும் பொழுது பிளாக் தான் இந்த பக்கம் வரணும் இல்லையா? மேலே கொண்டு போகும்போது இந்த இடத்துல அப்படியே இப்படி வரும்பொழுது இந்த இடத்துல பிளாக் வந்திருக்கணும், ஆனால் இங்கே ஒயிட் வந்திருக்கு. சரியா? மறுபடியும் இப்படி கீழே வரும்பொழுது, ஓகே, இப்படி திருப்பி மறுபடியும் கீழே வரும்பொழுது இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும், ஒயிட். அதாவது நம்ம பண்ண இந்த மெத்தடில் வரும்பொழுது இந்த மெத்தடில் வரும்போது எல்லாமே உல்டாவாக வந்திருக்கு. அதனால இதுவும் மாறி தான் வந்திருக்கணும் அது. ஆனால் இது மட்டும் பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? அப்படியே இப்படி திருப்பி கொண்டு வரும்பொழுது இந்த பிளாக் கரெக்டாக கீழே வந்திருக்கு பாருங்க, திருப்பி வரும்பொழுது. சரியா? அப்போ இதுதான் ராங். சரிங்களா? ஸோ இது எல்லாமே அந்த மாதிரி உல்டாவாக வச்சு அந்த மாதிரி இந்த ரவுண்டை மட்டும் உல்டாவாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இது மட்டும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அப்போ வேறுபட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுதான். புரியுதா? ஸோ எல் அப்படியே ரொட்டேட் பண்ணும் பொழுது ரொட்டேட் பண்ணி பாருங்கள், கூர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியுது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஷேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எப்படி க பண்ணியிருக்காங்க, எல்லாமே இந்த கார்னர் எல்லாமே இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லாமே இந்த கார்னரில் இருக்குது, ஆனால் இது மட்டும் மேலே இருக்குது. அப்போ ஆன்சர் நம்மளுக்கு இதுதான், ரொம்ப ஈஸி. இதுவும் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் பாருங்கள். இப்போ இது என்ன பண்ணியிருக்காங்க, இது இப்படி இருக்குது. மறுபடியும் இதை ரொட்டேட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு இது எப்படி இருக்குது, இந்த பக்கம் வரணும் இல்லையா டாட்டு, ஆனால் இங்கே இருக்குது. அடுத்தது பாருங்கள், அடுத்தது ரொட்டேட் பண்ணியிருக்கோம். இதை ரொட்டேட் பண்ணும்பொழுது டாட் கீழே கரெக்டாக வந்திருக்கு. அடுத்தது இதை நம்மளுக்கு ரொட்டேட் பண்ணும்போது டாட்டு இந்த பக்கம் கரெக்டாக போயிருக்கு. அப்போ இது மட்டும்தான் தப்பாக பண்ணியிருக்காங்க. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வர்றோம். ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது இந்த பக்கம் இப்படி ரொட்டேட் பண்ணுறோம். சரியா? இதை இப்படி கொண்டு வந்து இப்படி ரொட்டேட் பண்ணும்பொழுது அந்த டாட் வந்து இந்த பக்கம் வரணும். ஒவ்வொன்றுக்கும் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. சரியா? ஆனால் இது மட்டும் தப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாமே எப்படி இருக்குது, செங்கோணம் ரெக்டாங்கிளில் இருக்குது, சாரி ரைட் ஆங்கிளில் இருக்குது. ஓகேவா? இதுவும் ரைட் ஆங்கிளில் தான் இருக்குது, இதுவும் ரைட் ஆங்கிளில் தான் இருக்குது. ஆனால் இது மட்டும் எப்படி இருக்குங்க, விரிகோணம், ஆப்டியூஸ் விரிகோணத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஆன்சர் நம்மளுக்கு இதுதான்.
இதெல்லாம் படிக்காமே போடுறது, கொஞ்சம் மைண்ட் யூஸ் பண்ணோம்னா அது ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். அதான் பார்த்தீங்களா எப்படி ஈஸியாக இருக்குன்ட்டு. ஸோ இதில் பாருங்கள், முதல் மூன்று படங்களுக்கிடையே உள்ள தொடர்பின் அடிப்படையில் அடுத்த வரும் அடுத்து வரும் படத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸு சிங்கிளாக இருக்குது, எம்டியாக இருக்குது. அடுத்ததில் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஷேட் பண்ணதும் அடுத்தது இந்த மாதிரி எம்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டு ஷேட் பண்ணியிருக்காங்க, ஒன்று எம்டியாக இருக்குது. அப்போ அடுத்தது என்ன வரணுங்க, மூணு ஷேட் பண்ணியிருக்கணும், ஒன்று எம்டியாக இருக்கணும். சரியா? ஆனால் ஆர்டர் கரெக்டாக வரணும் இல்லையா? இங்கே கூட இருக்குது, பட் ஆர்டர் எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு இப்படியே லைனாக போயிட்டுருக்கு, கிளாக் வைஸாக போயிட்டுருக்கு, இப்படி போய் இப்படி வருது. சரியா? ஸோ இப்படி வரணும். அப்போ அதன் அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், இது எப்படி இருக்குது? இதில் என்ன இருக்கு, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சிங்கிள் லைன் இருக்குது, இது இப்படி போயிட்டுருக்கு. ஓகேவா? இதை அப்படியே இப்படி கிளாக் வைஸாக திருப்புறோம். இந்த ஹேண்ட் அப்படியே இந்த பக்கம் இப்படி திருப்புறோம். ஓகேவா? வருது. இதில் எத்தனை கோடு இருக்குது? ரெண்டு லைன் இருக்குது, மேலே ரெண்டு லைன் இருக்குது. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம்? இந்த இதை மறுபடியும் இப்படி கொண்டு வரோம். இப்படி திருப்பும் பொழுது இந்த இடம் வரும் இல்லையா? ஸோ அது இங்கே இருக்குது. ஓகேவா? அப்போ மறுபடியும் அடுத்தது எப்படி வரணும்? இப்படி வரணும், இங்கே வரணும். இதில் ரெண்டு லைன் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ அந்த அதுதான் அடுத்தது நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது மாதிரி எங்கே இருக்குது? ஃபஸ்ட் ஒன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக தான் தருவாங்க உங்களுக்கு. ஓகேவா? ஏன்னா குட்டீஸ்னால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே அந்தளவுக்கு தான் இருக்குது. ஓகே, இதுக்கு மேலேலாம் உங்களுக்கு டஃப்பாலாம் கொடுக்கவே மாட்டாங்க, உறுதியாக சொல்கிறேன். இதுக்கு மேலே டஃப்பாக இருக்காது உங்களுக்கு. ஸோ சூப்பராக பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், எயிட்டி ஒன்லேருந்து. ஸோ இது இன்னும் ஒரு இது மட்டும் தான் இருக்குது. மொத்தமாக டோட்டலாக நம்மளுக்கு நைன்ட்டி கொஷின் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதை முடிச்சிடலாம். இந்த டென்னையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் முடிச்சிடலாம். ஓகே, ஓகேம்மா, all the best, thank you.